தமிழ்நாட்டுல கனமழை தீவிரமா பெய்துட்டு இருக்கு. இதனால உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம், கொஞ்சம் குழப்பமாகவும் இருக்கலாம். ஆனா கவலையே படாதீங்க. நவம்பர் 24ஆம் தேதியான இன்னைக்கு என்ன நிலவரம், அடுத்து நாம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான எல்லா முக்கியமான அப்டேட்ஸையும் தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். காலையில எழுந்ததும் எல்லா பெற்றோர் மனசுலயும் ஓடுற முதல் கேள்வி இதுவாதான் இருக்கும். இன்னைக்கு நம்ம புள்ளைங்களுக்கு ஸ்கூல் காலேஜ் உண்டா இல்லையா?
இதோ அதுக்கான பதில். கனமழை காரணமா ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இன்னைக்கு திருநெல்வேலி, தென்காசி, அப்புறம் தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க.
சரி, விடுமுறை அறிவிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மழை திடீர்னு எங்க இருந்து வருது? ஏன் இவ்ளோ பலமா பெய்யுது? இதுக்கு காரணம் வங்கக்கடல்ல உருவாகியிருக்கிற ஒரு புதிய வானிலை அமைப்பு தான். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
நீங்க வானிலை செய்தியில அடிக்கடி இந்த வார்த்தையை கேட்டிருப்பீங்க, காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் ரொம்ப குறையிறது. அப்படி குறைஞ்சா அது தானா மேகங்களையும் கனமழையும் இழுத்துட்டு வரும். இப்போ இதுதான் தென்கிழக்கு வங்கக்கடல்ல உருவாகியிருக்கு.
இப்போ உருவாகியிருக்கிற இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து என்ன ஆகும்? இன்னைக்கு, அதாவது நவம்பர் 24ஆம் தேதி இது ஒரு தாழ்வு மண்டலமா வலுப்பெறுது. ஆனா விஷயம் இதோட முடியல. இன்னும் 2 நாள்ல, அதாவது நவம்பர் 26ஆம் வாக்குல இது சென்யார் அப்படிங்கிற பெயர்ல ஒரு புயலா மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா கிட்டத்தட்ட நவம்பர் 29 வரைக்கும் தமிழ்நாட்டுல கனமழை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, புயல் உருவாக போகுது சரி. ஆனா உங்க மாவட்டத்துல நிலைமை என்ன? அடுத்த சில நாட்களுக்கு எங்கெல்லாம் மழை ரொம்ப தீவிரமா இருக்கும்னு இப்ப நாம விரிவா பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு எங்கெல்லாம் மிக கனமழை பெய்யணும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்கன்னு பாப்போம்.
குறிப்பா தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியில ஆரம்பிச்சு ராமநாதபுரம், புதுக்கோட்டை வழியா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இது இன்னையோட நிலவரம். மழை இதோட நின்னுடுமா? இல்ல. நாளைக்கு, அதாவது நவம்பர் 25ஆம் தேதி நிலைமை எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாளைக்கு பாத்தீங்கன்னா மழை முக்கியமா தென் மாவட்டங்கள்ல தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு.
நிறைய பேர் சென்னையை பத்தி கேட்பீங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டமா காணப்படும். நகரோட சில பகுதிகளில் இடியோட லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யலாம். மத்த மாவட்டங்களோட ஒப்பிடும்போது சென்னையில மழை பாதிப்பு குறைவாதான் இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு.
இவ்வளோ தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த மழை நேரத்துல நாம பாதுகாப்பா இருக்க என்ன செய்யணும்?
இதுதாங்க அரசாங்கம் மற்றும் அதிகாரிகள் திரும்ப திரும்ப சொல்ற மிக முக்கியமான அறிவுரை. தயவு செஞ்சு வானிலை ஆய்வு மையம் கொடுக்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை மட்டும் தொடர்ந்து கவனிங்க. அதுதான் நம்மள நாம பாதுகாத்துக்கிறதுக்கான முதல் படி. இந்த மாதிரி நேரத்துல நாம என்ன பண்ணணும், என்ன பண்ணவே கூடாது? முதல்ல வாட்ஸ்அப்ல வர எல்லாத்தையும் நம்பாதீங்க, அதை பரப்பவும் செய்யாதீங்க. அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே சேஃபா இருங்க. தேவையில்லாம வெளியே போறத தவிர்த்துடுங்க. உங்க பகுதியில அதிகாரிகள் கொடுக்கிற எச்சரிக்கைகளை கண்டிப்பா காது கொடுத்து கேளுங்க.
ஆக அடுத்த சில நாட்களுக்கு மழை நிச்சயம்னு நமக்கு தெளிவா தெரியுது. தேவையான தகவல்களும் நம்ம கிட்ட இருக்கு. அதனால இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். வரப்போற இந்த மழைக்கு நீங்களும் உங்க மாவட்டமும் எந்த அளவுக்கு தயாரா இருக்கீங்க? யோசிச்சு செயல்படுங்க, ரொம்ப பாதுகாப்பா இருங்க.